சூரத்துல் பக்ராவுடைய இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது வசனம் இந்த ஆயத்துல் குர்சி. இந்த ஆயத்துல் குர்சியை நாம் இப்போது பார்ப்போம். இந்த வசனத்தை நாம் சரியான முறையில், உரிய முறையில் நாம் இந்த வசனத்தை ஓதுவோம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். லா தஅخுதுஹு சினத்துன் வலா நௌம். லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வமா ஃபில் அர்த். மன் தல்லதீ யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி. يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. இந்த மகத்தான வசனம் சொல்லக்கூடிய செய்தி என்ன? அல்லாஹ் என்றுதான் இது ஆரம்பிக்கிறது. அப்படிதானே? அல்லாஹ் என்று ஆரம்பிக்கிறது. அடுத்து என்ன? லா இலாஹ இல்லாஹு, வணக்கத்துக்குரியவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை, வணக்கத்துக்குரியவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை என்று அல்லாஹ் தன்னை அறிமுகப்படுத்துகிறான். அதாவது சுபஹான் அல்லாஹ், வணங்கப்படுவதற்கு தகுதியான ஒரே நாயன் அவன் தான், வணக்கத்துக்குரியவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்லிவிட்டு, அவன் ஏன் வணக்கத்துக்கு அவன் மாத்திரம் தகுதியானவன் என்றால் அதற்குரிய ஆதாரங்களை சொல்கிறான். இதில் நீங்கள் பன்னிரண்டு ஆதாரங்கள் முன்வைக்கப்படுகிறது. பன்னிரண்டு ஆதாரங்கள் இந்த வசனத்தில் முன்வைக்கப்படுகின்றன. வணக்கத்துக்கு தகுதியானவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை என்பதற்கு இங்கு முன்வைக்கப்படுகின்ற இந்த பன்னிரண்டு ஆதாரங்களும் அவனை தவிர வேறு எவனுக்கும் கிடையாது. அவனை தவிர எவர்கள் இவர்கள் எவற்றையெல்லாம் கடவுள் என்று வணங்கிக் கொண்டிருக்கிறார்களோ அந்த எதற்குமே கிடையாது. அப்ப இந்த பன்னிரண்டு ஆதாரங்களும் ஒட்டுமொத்த உலகத்துக்கும் மனித குலத்துக்கும் நாம் இதை சொல்ல வேண்டும். நீங்கள் வணங்கக்கூடிய கடவுள்களுக்கு இந்த தகுதிகள் இருக்கின்றனவா என்று உரசி பாருங்கள். இல்லையா, ஒரே கடவுள், அந்த உண்மையான கடவுளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று நாம் அழைப்பு விடுக்க வேண்டும். இந்த குர்ஆனுடைய மகத்தான வசனம் உலகத்துக்கு சொல்லக்கூடிய இந்த செய்தி இதுதான். என்ன? அதில் முதல் தகுதியாக அவன் சொல்கிறான், அவன் அல் ஹை என்று சொல்கிறான். அவன் என்றென்றும் உயிரோடு இருப்பவன். அவன் என்றென்றும் உயிரோடு இருப்பவன். அதாவது நமக்கு வாழ்வை தந்தது அவன் தான். நமக்கு இல்லாமையிலிருந்துதான் இந்த வாழ்வு. அவன் அப்படியா? அவன் தான் ஆரம்பமானவன். அவனுக்கு முன்னர் ஒரு ஆரம்பம் இல்லை. அவனுக்கு இல்லாமை என்பது கிடையாது. அதே போன்று அவனுக்கு முடிவும் கிடையாது. அவன் என்றென்றும் உயிரோடு இருப்பவன். இந்த தகுதி அவனை தவிர வேறு யாருக்கும் இந்த உலகில் இருக்கிறதா? அப்ப இதுதான் முதல் தகுதியாக அவன் சொல்கிறான். என்று நாங்க பார்க்கிறோம், மரணித்தவர்களை எல்லாம் போய் வணங்கி கொண்டிருக்கிறார்கள்.
ஆச்சரிய கவலை என்னவென்றால், இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இருந்து கொண்டு போய் என்ன செய்கிறார்கள்? அவுலியாக்களையும் தர்காக்களையும் வணங்கி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே அம்வாத்துன் கைரு அஹ்யா என்று சொல்கிறான். அவர்கள் மரணித்தவர்கள், அவர்கள் உயிரோடு இல்லை, அவர்கள் எப்போது எழுப்பப்படுவார்கள் என்று அவர்களுக்கே தெரியாது என்று சொல்கிறான். அப்படி தெளிவாக சொல்லி இருந்தும் என்ன செய்கிறார்கள்? தர்காக்களுக்கு போய் நேர்ச்சை செய்ய வேண்டுமா, அறுத்து பலியிட வேண்டுமா, காணிக்கைகள் செலுத்த வேண்டுமா, இப்படி அல்லாஹ்வுக்கு செலுத்த வேண்டிய வணக்கங்களை எல்லாம் போய் அங்கு செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆயத்துல் குர்சி அவர்கள் படித்திருக்கிறார்கள், ஆயத்துல் குர்சி அவர்களுக்கு தெரியும். ஆனால் அதனுடைய உள்ள அதனுடைய உள்ளடக்கத்தை விளங்கி இருந்தால் அங்கு சென்றிருக்க மாட்டார்கள். அல்லாஹ் அதில் முதல் தகுதியாக சொல்கிறான், அல் ஹை, அவன் என்றென்றும் உயிரோடு உள்ளவன். அதே போன்று அல் கையூம், அவன் என்றென்றும் நிலைத்திருப்பவன், நிலையானவன். எனவே அவனை கொண்டுதான் மற்ற அனைத்தும் நிலை பெற்றிருக்கின்றன, மற்ற அனைத்தும் அவன் மூலம் தான் நிலை பெற்றிருக்கின்றன. அவன் நிலை பெற்றிருப்பதற்கு யாருடைய உதவியும் அவனுக்கு தேவையில்லை. அவன் என்றென்றும் நிலைத்திருப்பவன். இந்த வானங்கள் பூமியாக இருந்தாலும் அவனது கட்டளையின் பிரகாரம் தான் அவைகள் நிலை பெற்றிருக்கின்றன என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கிறான். வமின் ஆயாத்திஹி அன் தகூம ஸமாஉ என்று சொல்லி அந்த ஆரம்பிக்கக்கூடிய வசனத்தில் அவனது அத்தாட்சியில் என்றும் உள்ளதான் இந்த வானங்கள் பூமி எல்லாம் அவன் மூலம் நிலை பெற்றிருப்பது என்று சொல்கிறான். அப்ப இது இரண்டாவது தகுதி என் அருமை சகோதரர்களே. மூன்றாவது தகுதியாக அவன் சொல்கிறான், அதாவது வணக்கத்துக்குரியவன் அவன் மாத்திரமே என்பதற்கு மூன்றாவது தகுதியாக அவன் சொல்கிறான், லா தஅஹுதுஹு சினத்தும் வலா நௌம், அவனுக்கு ஒரு சிறு தூக்கம் அவனை பிடிப்பது கிடையாது, அல்லது தூக்கமோ சிறு தூக்கமோ அவனுக்கு கிடையாது. எனவே அருமை சகோதரர்களே, மனிதன் தூங்காமல் இருந்தால், மனிதனுக்கு தூக்கம் இல்லை என்றால் நாம் அவனை ஒரு நோயாளி என்று சொல்லுவோம், ஒரு டாக்டரை போய் பார் என்று சொல்லுவோம். ஏன்? அது மனிதனுக்கு குறையாகி விடுகிறது. ஆனால் ரப்புல் ஆலமீன் தன்னை பற்றி எப்படி சொல்கிறான்? அவனுக்கு சிறு தூக்கமோ அவனுக்கு தூக்கமோ கிடையாது. அப்ப அவனை எப்போது அடியார்கள் அவனை அழைத்தாலும் பதிலளிப்பவன். சுப்ஹானல்லாஹ், எங்கிருந்து எப்போது அழைத்தாலும் அவன் பதிலளிக்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே அவ இந்த தகுதி இதிலே சொல்லப்படக்கூடிய மூன்றாவது தகுதியாக இருக்கிறது. அருமை சகோதரர்களே, அவனுக்கு சிறு தூக்கமோ அதே போன்று அவனுக்கு தூக்கமோ கிடையாது. இந்த பலவீனங்களை விட்டெல்லாம் அவன் தூய்மையானவனாக இருக்கிறான். இந்த குறைகளை விட்டெல்லாம் அவன் பரிசுத்தமானவனாக இருக்கிறான். அடுத்து நான்காவது சொல்கிறான், லஹூ மாஃபிஸ் சமாவாத்தி வ மாஃபில் அர்த், வானங்களிலும் பூமியிலும் உள்ள அனைத்தும் அவனுக்கு சொந்தமானவைகள், அனைத்தும் அவனுக்குரியவைகள். எனவே இது நான்காவது ஒரே வணக்கத்துக்குரிய நாயன், அவனை தவிர வேறு யாரும் இல்லை என்பதற்கு இதை இந்த வானங்களிலும் பூமியிலும் உள்ள அனைத்தும் அவனுக்கு சொந்தமானவைகள். யாரும் இதற்கு உரிமை கொண்டாட முடியுமா? யாரும் இதற்கு உரிமை கொண்டாட முன் வருவார்களா? ஒருபோதும் வர முடியாது. ஏன்? அவன் தான் இந்த அனைத்துக்கும் சொந்தக்காரனாக, இந்த வானங்களில் பூமியில் உள்ள அனைத்தும் அவனுக்குரியவைகள் என்று சொல்கிறான். அடுத்து ஐந்தாவது சொல்கிறான், என் அருமை சகோதரர்களே, மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னி, அவனது அனுமதியின்றி யார்தான் அவனிடத்தில் பரிந்து பேச இயலும் என்று கேட்கிறான். எனவே இன்று நாங்க பார்க்கிறோம், சிலர்கள் என்ன செய்கிறார்கள்? அதாவது நமது ஷேக் அவரிடம் போய் முரீதை வாங்கிவிட்டால் அவர் என்னை சொர்க்கத்துக்கு அழைத்து சென்று விடுவார் என்று சொல்லி சிலர் ஆன்மீகத்தின் பேரால் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர் என்ன செஞ்சிடுவாரு? அவரிடம் நான் முரீதை வாங்கிவிட்டால் அவர் என்னை சொர்க்கத்துக்கு அழைத்து சென்று விடுவார் என்று சொல்லி பலர் ஈமானை இழந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் என்னை சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பார் என்று அல்லாஹ் என்ன கேட்கிறான்? அவனது அனுமதியின்றி யார்தான் அவனிடம் பரிந்து பேச முடியும் என்று கேட்கிறான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை மறுமையில் அவர்களுக்குத்தான் மகத்தான அந்த ஷஃபாத்து வழங்கப்படும். அதை கூட அவர்கள் அரசின் முன்னால் போய் சுஜூதிலே வீழ்ந்து அல்லாஹுவை, அதாவது அற்புதமான வார்த்தைகள், அந்த அவங்களோட சிந்தனையில் கூட வராத வார்த்தை, அதற்கு முன்னர் வராத வராத வார்த்தைகளை கொண்டெல்லாம் அல்லாஹுவை புகழ்வார்கள். புகழ்ந்த பிறகுதான் அல்லாஹ் அதற்குரிய அனுமதியை வழங்குவான். நீங்கள் இப்போது பரிந்துரை செய்யுங்கள், உங்களது பரிந்துரை ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அல்லாஹ் அனுமதி வழங்குவான். அதற்கு பிறகுதான் அல்லாஹ்வுடைய தூதரே அந்த ஷஃபாஅத்தை செய்வார்கள் என்பதை பார்க்கிறோம். எனவே நறுமை சகோதரர்களே, அப்ப இதில் நாம் இதிலே இது எத்தனாவது அல்லாஹ், அதாவது வணக்கத்துக்குரியவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை என்பதற்கு உள்ள தகுதிகளை இங்கு சொல்கிறான். இதுல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க இதுவரைக்கும் நான்கு, இது ஐந்தாவது. அடுத்து நீங்க எடுத்து பாருங்க, யஅலமு மா பைன ஐதீஹிம் வமா கல்ஃபஹும், யஅலமு மா பைன ஐதீஹிம் வமா கல்ஃபஹும், அவர்களுக்கு முன்னால் உள்ளவற்றையும் அவர்களுக்கு பின்னால் உள்ள உள்ளவற்றையும் அவன் அறிவான். அப்ப எனவே எதுவும் அவனை விட்டு மறைந்ததாக இல்லை. இந்த தகுதியை வேறு யாருக்கு இருக்கிறது? நினைத்து பாருங்கள். இந்த தகுதி வேறு யாருக்கு இருக்கிறது? அவர்களுக்கு முன்னால் உள்ளவைகள், அவர்களுக்கு பின்னால் உள்ளவைகள் யாவற்றையும் அவன் அறிந்தவனாக இருக்கிறான். அவனை விட்டு எதுவும் மறைந்ததாக இல்லை, எதுவும் மறைந்ததாக இல்லை. நறுமை சகோதரர்களே, அல்லாஹுவை விட்டு விட்டு வேறு கடவுள்களை வணங்கக்கூடியவர்கள் இதை எண்ணி பார்க்க வேண்டும். இந்த தகுதிகள் எல்லாம் நாம் யாரை கடவுளாக ஏற்றிருக்கிறோம் அவர்களுக்கு இருக்கிறதா என்று எண்ணி பார்க்க வேண்டும். அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், வலா யுஹீதூன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷா, வலா யுஹீதூன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷா. அதாவது அவனது அந்த ஞானத்திலிருந்து, இல்மிலிருந்து அவன் நாடியதை தவிர அவர்கள் வேற எதையும் சூழ்ந்தறிய முடியாது. அதாவது அல்லாஹ் கொடுத்த இல்ம் தான். அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆனில், வமா ஊதீதும் மினல் இல்மி இல்லா கலீலா, நீங்கள் மிக சொற்பமான ஞானம் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் சொல்றான், வல்லாஹு அஹ்ரஜகும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷைஆ, நீங்கள் எதையும் எதையும் நீங்கள் அறியாத நிலையில் அவன் தான் உங்களை தாயுடைய வயிற்றிலிருந்து வெளியாக்கினான் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். மனிதனுடைய ஆரம்ப நிலையை மனிதன் எண்ணி பார்க்க வேண்டும். மனிதனுக்கு அந்த இல்மை, அவன் கொடுத்த ஞானம் எவ்வளோ, அந்த ஞானத்தின் மூலம் அவன் அறியலாமே தவிர அதை விட அவன் ஒரு அணுவளவும் அறிய முடியாது.
அல்லாஹ் அல்லாஹ் நாடினாலே தவிர என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். எனவே மனிதனுக்கு வழங்கப்பட்ட அந்த இல்ம், இந்த ஞானம், இது ரப்பின் மூலம் கொடுக்கப்பட்டது, அது மிக சொற்பமானது என்று அல்லாஹ் சொல்கிறான். வஃபௌக குல்லி தி இல்மின் அலீம், அந்த ஞானம் மிக்கவனுடைய இல்ம் என்பது அனைத்துக்கும் மேலாக இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். எனவே அன்பிற்குரியவர்களே, அவன் வழங்கிய ஞானம் இல்ம் தான். நமது இந்த செவிகள், நமது பார்வைகள், நமது சிந்தனைகள் அனைத்தும் அவன் தான் நமக்கு வழங்கினான். இதன் மூலம் தான் இந்த அருளை நாம் பெற்றிருக்கிறோம். எனவே மனிதன் எண்ணி பார்க்க வேண்டும். ஆனால் இன்று கவலை என்ன? மனிதனுக்கு வழங்கப்பட்ட இந்த இல்மின் மூலம் அந்த இறைவன் வழங்கிய அந்த இல்மை அவன் பெற்று அந்த இறைவனையை நிராகரிக்கக்கூடிய, மறுக்கக்கூடிய நிலைக்கு அவன் சென்று விடுகிறான். இதுதான் கவலையாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது. அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், வசிய குர்சியுஹு சமாவாதி வல் அருள். அவனது குருசி இருக்கிறதே, அந்த குருசி என்பது அது வானங்கள் பூமி அளவுக்கு விசாலமானது என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். சுபஹானல்லாஹ், அவனது குருசி அப்படி என்று சொன்னால் அவனது அர்ஷுடைய நிலை எப்படி இருக்கும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். குருசி என்பதற்கு அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா விளக்கம் சொல்லும் போது சொல்கிறார்கள், அந்த அல்லாஹுடைய அந்த பாதங்கள் வைக்கப்படக்கூடிய அந்த பாதங்கள் இருக்கக்கூடிய இடம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். நறுமையான சகோதரர்களே, அப்ப அவனது குருசி என்பது வானங்கள் பூமி அளவுக்கு விசாலமானதென்றால் அந்த ரப்புல் ஆலமீன் எவ்வளவு மகத்துவம் மிக்கவனாக இருப்பான், அவனது ஆற்றல், அவனது பேராற்றல் எப்படி இருக்கும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். நாளை மறுமையுடைய நாளில் இந்த வானங்களை அவன் தனது ஒரு விரலில் சுருட்டுவான் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ், அவன் எவ்வளவு வல்லமை மிக்கவனாக அந்த ரப்புல் ஆலமீன் இருப்பான். அடுத்து வலா யஊதுஹு ஹிஃப்துஹுமா, இந்த வானங்கள் பூமியை அதை பாதுகாப்பதில் அவனுக்கு எந்த ஒரு சிரமமும் கிடையாது. அதில் அவனுக்கு எந்த ஒரு சிரமமும் கிடையாது. அப்ப எண்ணி பார்க்க வேண்டும் என் அருமை சகோதரர்களே, இவ்வளவு விசாலமான இந்த வானங்கள் பூமியை அதை பாதுகாப்பதில் அவனுக்கு எந்த சிரமமும் இல்லை என்றால், நான் போய் ஒரு தர்காக்கு முன்னால் அதாவது மரணித்தவரிடம் பிரார்த்திக்கலாமா? அதாவது இந்த ரப்புல் ஆலமீன் இவ்வளவு வல்லமை மிக்க ரப்பிடம் நான் கேட்க வேண்டும். இந்த வானங்கள் பூமியை நிர்வகிப்பதில் அதை காப்பதில் அவனுக்கு எந்த ஒரு சிரமமும் இல்லை என்று சொல்கிறானே, அப்ப எனது தேவைகளை நிறைவேற்றுவது அவனுக்கு ஏதாவது சிரமம் இருக்குமா என்று நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதே போன்று வஹுவல் அலியுல் அதீம், அவன் உயர்ந்தவனாக அல் அலி, அவன் யாவற்றை விட அவனது ஆட்சியாலும் அதிகாரத்தாலும் அவனது ஞானத்தாலும் அவனது அருளாலும் அனைத்திலும் அவன் உயர்ந்தவனாக இருக்கிறான். அல் அலி. அதே போன்று அல் அதீம், அவன் மகத்துவம் மிக்கவனாக இருக்கிறான், மகத்துவம் மிக்கவனாக இருக்கிறான். எனவே நறுமை சகோதரர்களே, அப்ப சுப்ஹானல்லாஹ், இந்த வசனத்தின் மூலம் முழு உலகத்துக்கும் சொல்லப்படும் செய்தி என்ன? அதாவது வணக்கத்துக்கு தகுதியான ஒரே நாயன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் ஏன் அவன் வணக்கத்துக்கு தகுதியானவன் என்றால் இந்த பண்புகள் எல்லாம் அவனுக்கு மட்டுமே உரிய பண்புகள்.
இந்த பண்புகள் அவனை தவிர வேறு யாருக்கும் கிடையாது. எனவே மனிதர்கள் சிந்திக்க வேண்டும், உங்களுடைய சிந்தனைகளை திறக்க வேண்டும் என்பதற்காக இந்த மகத்தான வசனத்தின் மூலம் ஒட்டுமொத்த உலகத்துக்கு ஒரு அழைப்பு விடுக்கப்படுகிறது. எனவே நறுமை சகோதரர்களே, நாம் இதை ஏனைய மக்களுக்கும் இதை எடுத்துச் சொல்ல வேண்டும். குர்ஆனுடைய மகத்தான வசனம் இது, அந்த மகத்துவமிக்கவனை பற்றி பேசக்கூடிய வசனம். எனவே இந்த வசனத்தை நாம் எந்த அளவு நமது வாழ்வோடு நாம் இதை இணைத்துக் கொள்கிறோமோ, இதை மரணமிட்டு விளங்கி இதை நாம் ஓதி வரக்கூடியவர்களாக மாறுவோமோ, அந்த அளவுக்கு நமது வாழ்வில் அது ஒரு பாதுகாப்பாக, ஷைத்தான் நெருங்க முடியாத அளவுக்கு ஒரு பெரும் ஆயுதமாக இது இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நறுமை சகோதரர்களே, இதை நாமும் மார்க்கம் நமக்கு சொன்ன அந்த இடங்களில் அதை நாம் ஓதி வரக்கூடியவர்களாக, நமது பிள்ளைகளுக்கும் இதை கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.